சார், தஞ்சையில வந்து மழையில நனைஞ்சு நிறைய நெற்கள் வீணாயிருக்கு. முறையா வந்து அரசு வந்து எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு சொல்றாங்க. எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி நேரில் பார்த்திருக்காரு.
அதாவது தஞ்சாவூர் மாவட்டத்தில் டெல்டா மாவட்டத்திற்கு சொந்தக்காரன் அப்படின்னு நம்ம முதலமைச்சர் ரொம்ப பெருமையாக எப்பொழுதுமே சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த டெல்டா மாவட்டத்தை பற்றி அவங்க அக்கறைப்படுவதே இல்லை. பேருக்கு மட்டும் உரிமை மட்டும் கொண்டாடுறாங்க. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு லட்சம் ஹெக்டேர் இன்றைக்கி எல்லாமே நீரில் மூழ்கி போயிருக்கு. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, கொள்முதல் பண்ணது ஏற்கனவே நிறைய கொள்முதல் பண்ணது கொள்முதல் நிலையங்களில் வந்து வைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுலேயும் என்னென்னா உடனடியாக கொள்முதல் பண்ணணும். ஏன்னா இப்போ குறுவை சாகுபடி இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈர பதம் இருக்குது. அது அப்படியே எடுத்தால் தான் அவங்களுக்கு அந்த விவசாயிகளுக்கு அதனுடைய லாபம் கிடைக்கும். அதில் பார்த்தீங்கன்னா அதில் வந்து கொள்முதல் நிலையங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா commission கேட்குறாங்க. அது வீடியோலெல்லாம் பரவலாக வைரல் ஆகிட்டுருக்கு. ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா commission கேட்குறாங்க. அதையும் ஒழுங்காக அவங்க பாதுகாக்கிறதுக்கு வைக்க முடியல தமிழக அரசாங்கத்தால். இப்பொழுது ஏற்கனவே இப்போ நம்ம மதிப்புக்குரிய eps அவர்கள் பார்வையிட்ட போது அந்த வீடியோவில் நானும் பார்த்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பயிர் எல்லாமே மூழ்கி திருப்பி முளைச்சிருக்கு. அந்த விவசாயிகளுக்கு ஏற்கனவே பெருத்த நஷ்டம் ஏற்படும். அதில் ஏக்கருக்கு இவ்வளோ ஒரு கிட்டத்தட்ட அரசாங்கம் என்ன நிர்ணயம் பண்ணுதோ அதை வந்து விவசாயிகளுக்கு அவங்களுக்கு நஷ்ட ஈடாகவும் வழங்கணும். இந்த இருபத்தி ரெண்டு சதவீதம் ஈரப்பதத்தோடு அந்த நெல் கொள்முதலையும் அவங்க ஏற்பாடு செய்யணும்.
இந்த மழை பாதிப்பு சீரமைப்பு பணிகளை வந்து மேற்கொள்றதுக்கு மத்திய அரசு கடந்த முறையும் நிதி கொடுக்கல. இந்த தடவையும் அவங்க பெரிய அளவில் எதிர்பார்க்க முடியாது, இருக்கிறத வச்சு நாங்க சமாளிச்சுக்கிறோம்னு சொல்லி அமைச்சர் அலுவலகம் சொல்லியிருக்காரு.
மத்திய அரசு என்றைக்குமே உண்மையை அவங்க பேசுகிறதே இல்லை. ஒவ்வொரு ஆண்டுமே அதனுடைய பருவநிலை அறிகுறிக்கு முன்னாடியே தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் கொடுக்குறாங்க. ஒவ்வொரு மாநிலத்துக்கு மாநிலம் அந்த நிதி வந்து வேறுபடும். அதில் தமிழகத்தை பொறுத்த மட்டும் எப்போ அட்வான்ஸாகவே கொடுத்துட்றாங்க. இப்போ இவங்க என்னென்னா எப்போ கேட்டாலும் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சிச்சு அப்படிம்பாங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கேட்டீங்க முதலமைச்சரை போய் கேட்டிங்கன்னா எங்களுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலை முடிஞ்சிருச்சும்பாங்க. இப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சர்கிட்ட போய் கேட்டிங்கன்னு வச்சுக்கிடுங்க, ஏற்கனவே நாங்கள் ஐயாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ணிட்டோம், இன்னும் மழையாக இப்போ தான் ஆரம்பிக்க போகுது, ஐயாயிரம் கோடி ரூபாய் எங்கே போய் செலவு பண்ணாங்கங்கிறது தெரியல எங்களுக்கு. அதில் வந்து கால்வாய்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபா, அப்புறம் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா வந்து வருந்த தண்ணீர் தேங்க தேங்காத இடங்களில் பார்க்கறதுக்கு ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபா, இப்படி பிறகு ஆயிரத்தி முப்பத்தி ரெண்டு கோடி ரூபா, இப்படின்னு இந்த வருஷ பிரகாரம் கணக்குகளை மட்டும் சரியாக காட்டுறாங்களே தவிர ஐயாயிரம் கோடி ரூபாய் எங்கே செலவழிச்சாங்கிறது முதலமைச்சர்கிட்ட தான் கேட்கணும்.
இந்த சத்துணவு ஊழியர்கள், அங்கன்வாடி ஊழியர்கள்லாம் ஓய்வூதியம் கோர்ட் உத்தரவு கொடுத்து கூட ஓய்வூதியத்தை வந்து தமிழக அரசுக்கு தராம வந்துக்கிறாங்க பழைய அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அவங்க போராட்டத்தை பத்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
உண்மையிலே அந்த போராட்டம் நியாயமானது. இவங்க தேர்தல் அறிக்கையிலே சொல்லியிருக்காங்க. தேர்தல் அறிக்கையில் சொன்ன எதையுமே அவங்க செய்கிறதே இல்லை. நீ ஓல்டேஜ் பென்ஷன் ஓல்டு பென்ஷன் கொடுக்குற ஸ்கீம் தரேன்னு சொன்னாங்க. அதை சொல்லி தான் ஆட்சிக்கே வந்தாங்க. இன்னைக்கு கிட்டத்தட்ட இன்னும் மூணு நாலு மாதம் தான் இருக்குது. கிட்டத்தட்ட நாலு மாதம் தான் தேர்தலுக்கே இருக்குது. அதனால அவங்களால பணமும் இல்லை. ஆனால் மத்திய அரசு கொடுக்குற பணத்தை பூரா வேறு வழியில் செலவு பண்ணிட்டு மத்திய அரசு பணமும் தரல அப்படிங்கிறாங்க. இந்த அரசாங்கம் வந்து ஒட்டுமொத்த ஒரு வெகுஜன விரோத அரசாங்கமாக, மக்கள் விரோத அரசாங்கமாக இன்னைக்கு இருக்கு. துப்புரவு தொழிலாளர்கள் பிரச்சனை, பிறகு பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை இன்னும் கொடுப்பாங்கிறார் துணை முதலமைச்சர். இன்றைக்கி அநேகமாக தாய்லாந்தில் இருக்கிறதா சொன்னாங்க. பெங்களூர் போயிட்டு பெங்களூர்லேருந்து தனி சார்ட்டர் ஃப்ளைட் எடுத்து தாய்லாந்து போயிருக்கிறதாக ஒரு செய்தியில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கே வந்து இன்னும் மகளிருக்கான உரிமை தொகை இன்னும் கொடுக்க வேண்டியிருக்கு. தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க ஆயிரம் ரூபா தருவோன்னு சொன்னாங்க. ஆயிரம் ரூபாய் யாருக்கு தருவோன்னு சொன்னாங்க? தகுதியுடைய பெண்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்பயும் பெண்களை எப்படி வேறுபடுத்தி காட்டுவது என்பது திமுகவுடைய கைவந்த கலை இது. அமைச்சர் இன்னொரு அமைச்சர் சொல்லுவார், வேறு விதமாக பட்டை அடிச்சிருந்தா ஒன்று, நாமம் போட்டால் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. இப்படி எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க அந்த அரசாங்கம். வெகு விரைவில் இந்த அரசாங்கம் வந்து வீட்டுக்கு போகக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது.
ஜெட்ஸி காலகட்டம் வந்துவிட்ட போதிலும் திருநெல்வேலி மாவட்டத்தில் இப்போ வரைக்கும் இறங்கினாலே எனக்கு பயமாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு படைப்பாளி Mari Selvaraj சொல்லியிருக்காரு. இந்த மாவட்டத்தை சேர்ந்தவருக்கு இன்னைக்கு வரைக்கும் அந்த ஊர்ல அந்த மாதிரி தான் நிலவரம் இருக்காங்க.
அவர் எந்த அடிப்படையில் சொல்கிறாருங்கிறது எனக்கு தெரியல. அதே மாவட்டத்தில் இருந்து தான் நானும் வந்திருக்கிறேன்.
அதனால தான் உங்ககிட்டயே கேட்கறது.
இல்லை, அதுதான் எனக்கு எந்த அடிப்படையில் அவர் சொல்கிறாங்கிறது தெரியல. ஒவ்வொருடைய கருத்துக்கள் மாறுபடும் இல்லையா? ஒவ்வொருடைய வியூ, உங்களுடைய எண்ணங்களும் உங்களுடைய செயல்பாடுகளும் நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வைகளும் வித்தியாசமாக இருக்கும். இப்போ திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியிலே பார்த்தீங்கன்னாக்கி நான் சார்ந்த ஒரு சமுதாயம் மெஜாரிட்டி ஒன்றும் கிடையாது. எல்லா சமுதாயமும் எனக்கு ஓட்டு போடுறாங்க. அது ஒவ்வொருத்தருடைய நடவடிக்கைகள் இருக்கு.
சார், தொடர்ந்து சாதி ரீதியிலான மோதல்களே படமாக எடுக்கிறது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அது உண்மையிலேயே பெரிய தவறான ஒரு விஷயம்.
Bison பாக்குறீங்களா சார்?
ம் எனக்கு யார யாரையாவது பைசல் பண்ண தெரியும், எனக்கு பைசல் பார்க்க தெரியாது.
bison பாக்குறீங்களா?
ஏன்னா இன்னும் இரட்டை குவளை முறைகள், இன்னும் இந்த சாதி ஒடுக்கல், அடுக்குமுறை அடக்கு அடக்குமுறை அதிகரிச்சுட்டே இருக்குது தமிழகத்தில். அதாவது கொங்கு மண்டலத்துக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் இருக்குது. அதுதான் சட்டமன்றத்திலையும் பேசுறீங்க. பட் அதுக்கான குரல் bjp இருந்து இன்னும் வரலையே.
இங்கே எனக்கு நீங்கள் ஒரு தவறான செய்தி சொல்கிறீங்க.
அவங்க கொங்கு மண்டலத்துல எங்கேயுமே.
இல்லை, அதை நான் சொல்லிடுறேன்.
சட்டமன்ற
கொங்கு மண்டலத்தில், அதாவது தமிழ்நாட்டிலேயே அமைதி அமைதியான பகுதி இந்த கொங்கு மண்டலம்.
சட்டமன்ற
நான் எல்லா எல்லா மீட்டிங்கும் கூட சொல்லுவேன், என்னையே நிறைய பேர் என்ன பேசுவாங்கன்னா, என்ன கண்ணு எப்படி இருக்க என்னையே பேசுகிறாங்க. அவ்வளோ அமைதியாக அவ்வளோ சாஃப்டாக இருக்கக்கூடிய ஒரு மண்டலம். இதில் ஒரு செய்தி நீங்கள் புதுசாக கேட்குறீங்க, எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது.
அமைதியான ஊர் தான் சார். பஸ்ஸவே எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்டாப் ஒரு ஸ்டாப் விட மாட்டேங்கிறாங்க.
பஸ்ஸே முடியாது.
அது முதலமைச்சர்கிட்ட கேளுங்க. நீங்கள் போக்குவரத்து அமைச்சர் வந்தால் கேளு.
இல்ல, பல பகுதியில கொட்டாங்குச்சியிலையும் கொடுத்து, பல பகுதியில் கொட்டாங்குச்சியில தான் டீயே கொடுக்குறாங்க.
கோர்ட் வரைக்கும் போய் தான் பஸ் ஸ்டாண்ட்லேயே எக்ஸ்ட்ரா ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போக வேண்டிய நிலைமை இருக்கு சார்.
அதை பற்றி எனக்கு தெரியல, ஏதாவது இருந்தால் நம்ம சொல்லுங்கள், பார்த்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தீபாவளி எல்லாம் நீங்களும் கொண்டாடி இருப்பீங்க, நல்லா கொண்டாடி இருப்பீங்க. இந்த தமிழக அரசு செய்த சாதனை என்ன தெரியுமா? எண்ணூறு கோடி ரூபாய்க்கு சாராயத்தை மட்டும் விற்றுருக்காங்க.
எண்ணூத்தி தொண்ணூறு சார்.
எண்ணூற்றி தொண்ணூறு பாருங்கள், எவ்வளோ கரெக்டாக சொல்கிறாரு பாருங்க. எண்ணூற்றி தொண்ணூறு. கடந்த வருஷத்தை விட நூற்றம்பது இரநூறு கோடி ரூபா ஜாஸ்தியாக விற்றுருக்காங்க. இதுதான் தமிழக அரசுடைய சாதனை. இதனால் மக்களுக்கு ஏற்படுகின்ற வேதனை வெகு விரைவில் எல்லாம் மாற்றி அமைக்கப்படும். நன்றி, வணக்கம்.